வணக்கம் குட்டீஸுங்களே, Ramasamy from Coimbatore.
Ashwin from Coimbatore.
இது என்னோட பேரன். ஒரு குட்டீஸ் கதையில் இன்றைக்கி கிருஷ்ண பரமாத்மாவும் குசேலரும் கதை, ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அது கிருஷ்ண பரமாத்மாவோட பால்ய சிநேகிதன் குசேலன். கிருஷ்ண பரமாத்மா அந்த நாட்டை ஆண்டுன்னு இருக்கார். அவர் தெய்வம், தெய்வத்துக்கு சமான தெய்வம்தான். அவர் ஆண்டுன்னு இருக்கார். கிருஷ்ணர் வந்து அவரோட பால்யத்தில் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தவர் குசேலர். குசேலர் என்ன பண்ணுறார், அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி நிறைய குழந்தைகள்லாம் இருக்குது. குழந்தைகள்லாம் இருக்கும்போது என்ன ஆயிடுறது, நிறைய குழந்தைகள் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக போயிடுறது. சாப்பாட்டுக்கே குழந்தைக்கு அவரால் சம்பாதிக்க முடியல. ஒரு அவருக்கு அஞ்சு ஐயா எட்டு குழந்தைகள், அதை வச்சுட்டு சமாளிக்கணும். அப்படியே இருந்துட்டுருக்கார். இருக்கும்போது என்ன பண்ணுறா, கிருஷ்ணரோட இது குசேலரோட ஒய்ஃபு அவரோட மனைவி கூப்பிட்டு சொல்கிறாளாம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேல, குழந்தையெல்லாம் ஆளாக்க முடியலையே, இவ்வளோ குழந்தைகளை வச்சு நம்ம கஷ்டப்படுறோமே, இப்படி உட்காரணும், அப்படி உட்காரு, அவங்க ஆளாக்கணுமே, நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்டு தானே அவர் ராஜா மன்னர், இந்த சுவாமி சுரூபமாக இருக்கார், அவர்கிட்ட போய் நீங்கள் ஏதாவது கேட்டு சாஞ்சா பண்ண முடியாது, அவர்கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்டுன்னு வாங்கோ, அவர் செய்வார் ராஜா, உங்கள் ஃப்ரெண்டு பால்ய சிநேகிதனாச்சேங்கிறார். இவருக்கு கொஞ்சம் ரொம்ப ஷையாக இருக்குது, வெக்கப்படுறார். என்ன பண்ணுறது, சொல்கிறாளே போவோம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவள் ஒய்ஃபு சொன்னதுனால கஷ்டத்தோட கொடுமை ஒரு போகணும் போகணும். என்ன ஏதாவது எடுத்துன்னு போகணுமே அவனுக்கு போகிறத, என்ன எடுத்துன்னு போகிறது சாப்பிட்றதுக்குன்னு கேட்குறார். ஆற்றுல போய் பார்த்தா சமைக்கிற உள்ள ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு டப்பாவில் ஒரு புடி அவுள் கடந்து தான். உடனே அந்த அவுள் தான் இருக்குது, வேறு என்னத்தை எடுத்துன்னு போகிறது, என்கிட்ட பணம் காசும் இல்லை அப்படின்னு நினச்சின்னு ஒரு வேஷ்டியை ஒரு நாலு மூலையாக கிழித்து, ஒரு பழைய வேட்டி அவர் வச்சுருக்க வேட்டி கிழிஞ்ச வேட்டியை எடுத்து அது நாலு மூலையாக கர்ச்சிப் மாரி கட்டி அதில் அந்த அவுளை கொட்டி முடிச்சு போட்டு அதை கையில் எடுத்துன்னு போனாராம். போய் எங்கள் அரண்மனை வாசலில் போய் நின்று, இதேமாரி நான் வந்து பால்ய சிநேகிதான் குசேலன் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு. போய் வந்து அந்த வாட்ச்மேன் போய் காவலாளி ரெண்டு பேரும் போய் சொல்கிறான், அதேமாரி குசேலன் உங்களை அழுக்கு வேட்டி கட்டி ஒருத்தர் வந்திருக்கார். அப்படியா, அவர் என் பால்ய சிநேகிதனாச்சே, குசேலனா வந்திருக்கான் அப்படின்னு உழுந்தடிச்சுன்னு அவர் ராஜாவே இறங்கி அவரோட சிம்மாசனத்துல இறங்கி ஓடி வந்து வா குசேலா அப்படின்னு அழைச்சின்னு போய் அவரோட இதில் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு அவனை ரொம்ப இது, நன்னா இருக்கியா, ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து, நீ இருந்துன்னு இருக்கியா, நீ வல்லியா, நீ குழந்தையெல்லாம் இருக்கா, நிறையா இருக்குது, வேறு என்ன விசேஷம் எல்லாம் இருக்கியா, நீ அங்கேருந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கியே குசேலா, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா திங்கிறதுக்கு அப்படின்னு. வாங்கிட்டு வந்தேன். ஏன் இப்படி வாங்கிட்டு வந்தேன்னு வெக்கப்படுற இழுக்கிற, என்னன்னு சொல்லுவேன், என்ன எடுத்துன்னு வந்திருக்கேன் எனக்கு திங்கிறதுக்கு? என்கிட்ட வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லை குசேலா, இது கிருஷ்ணா, நான் என்ன பண்ணுறது, என்ன ரொம்ப வ வறுமையில் இருக்கேன், எனக்கு குழந்தையெல்லாம் இருக்குது நிறையா, என்னால் சம்பாதிக்க முடியல, என் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன இது பண்ணணும் கஷ்டமாக இருந்தது, அதனால நான் உனக்கு வரும்போது ஏதாவது என் நண்பனை பார்க்க போகிறேன், என்னை கொண்டு வரணும், பால்ய சிநேகிதன் என்ன உள்ளே பார்த்தேன் வீட்டில் என்ன இருந்தது, வீட்டில் டப்பாவில்?
அவுல்.
அவுல் அவுல் தான் இருந்தது. அதை கொண்டு வந்துட்டு எங்கே இடு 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 அவளை இடு அப்படிங்கிறார். அவளை இடுன்னொன்னே அவருக்கு உஷி தாங்கலை, அவள் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு. ஒரு பிடிச்ச புடி அவள் தான் கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்து கிருஷ்ணர் அப்படியே பரமாத்மா பார்த்தா ஒரு கிழிஞ்ச வெட்டியில் கட்டிருக்காரு. அதுலேருந்து தெரிஞ்சுன்னுட்டார் குசேலனோட கஷ்டத்தை பார்த்து, பழைய வேட்டியில் கட்டின்னு வந்திருக்கார், பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவளை எடுத்து அருமையாக இருக்கே கொண்டா அவளை அப்படின்னு வாயில் போட்டு தின்னேறான். அப்படி தின்னுட்டு இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக, ஆஹா அருமையாக இருக்குது குசேலா, அருமையாக இருக்குது நீ கொண்டு வந்த அவள், உன் நண்பனை பார்க்கறதுக்கு அவள் கொண்டு வந்தியே, ஆஹா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு அந்த அவளை தின்னுட்டேறான். உடனே ருக்மிணி பக்கத்தில் உட்காந்தா ருக்மிணிகிட்ட சொன்னேறான், இதேமாரி ராதா ருக்மிணி தான் அவரோட கிருஷ்ணரோட ஒய்ஃப், அதான் ராணி, அவர் ராஜா, அவர் கிருஷ்ணர்.
ருக்மிணினா
சொன்னோன்னே நன்னா இருக்கு அவள் அப்படின்னு சொல்லிட்டு தின்னாராம். ஏன் நீங்கள் எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கிற, திங்க கொஞ்சமாக தின்னுங்க போகிறோங்கிறாராம். அவர் ருக்மிணிக்கு தெரியுது, ஏன்னா இவரோட கஷ்டத்தில் கொண்டு கொடுத்துருக்கார், அவர் பெரிய ப கோடீஸ்வரன் ஆக்கிடுவாருன்னு தெரியும் அவரை. இவர் தின்னு முடிச்சுட்டு அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதேன்னு அவருக்கு உட்கார வச்சு வடை பாயசம் எல்லாம் போட்டு அவருக்கு விருந்து போட்டு அவருக்கு நல்லா குசேலன் இருக்குது. அதுமாரி அவர் சாப்பிட்டதே இல்லை. அவன் மாத்திரம் ஒரு சாதம் வடிப்பா, மோர் சாதம் சாப்பிடுவா, ரொம்ப கஷ்டப்படுறாரு அவர். அஞ்சாறு குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கரண்டி போட்டுட்டு அதுக்கே அவர் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இரவல் வாங்கி அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படிங்கும்போது இவர் அப்படியே கிருஷ்ணர் அப்படியே ஞான திருஷ்டியில் பார்க்குறாரு, தெரிஞ்சு போயிடுறது, ரொம்ப ஏழ்மையாக இருக்காரு அப்படின்னு. இந்த அவளை தின்னுட்டு இன்னொரு புடியாக வாயில் போடுறாரு. போரும் போரும் நீங்கள் தின்னது ரொம்ப திங்காதீங்க அப்படின்னு அவர் தடுத்துடுறா. அவளுக்கு தெரியுது, அவ கிருஷ்ணரோட ஒய்ஃபுக்கு. தன்னை இங்கே பார்த்தா இப்போ வீட்டில் அப்படியே அவள் வீடெல்லாம் அப்படியே மாட மாளிகையாக போயிடுறது. குசேலரோட வீடு ஏழையாக இருந்தாலும் குழந்தைகள்லாம் பட்டு ட்ரெஸ்ஸு போட்டு சூப்பராக இருக்குது எல்லா குழந்தைகளும். அப்படியே திடீர்னு அவள் பட்டு புடவை கட்டின்ட்டுறா, வீடெல்லாம் செல்வ செழிப்பாக போயிடுறது அவளுக்கு. எல்லா மகாலட்சுமி வந்து கொட்டிடுறா. கிருஷ்ணர் அந்த அவளை சாப்பிட்டுட்டு நினச்சுன்னுட்டார், என்னோட நண்பன் நன்னா இருக்கணும் அப்படின்னு, நிறையா வரணும் அப்படின்னு. அதனால தான் அவள் அவள் போரும் தின்னது. இன்னும் திங்க திங்க இன்னும் கோடீஸ்வரர் அவ்வளவும் வந்துடுதான். இவர் அப்படியே நடந்து போகிறார் வருத்தப்பட்டு. பட்டுமா கிருஷ்ணா சரி போயிட்டு வா குசேலா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ஆற்றுக்கு இங்கே வந்து பார்த்தா வீடெல்லாம் அப்படியே மாட மாளிகை கூட கோபுரமாக போய் குழந்தையெல்லாம் எல்லாம் பட்டுப்பாவாடை கட்டின்னு அப்பா அப்பா அப்பான்னு ஓடி வந்துதான் எல்லா குழந்தைகளும் ஓடி வந்து இவரை சுற்றின்னு இருக்கான். பட்டுப்பாவாடை கட்டிகிட்டு இருக்கான். அவன் அது மாமி வந்து பட்டுப்பாவாடையை கட்டி இது புடவையை கட்டின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக வாங்குவோம், என்னென்ன பண்ணினே அப்படின்னு. கிருஷ்ணர்கிட்ட போய் ஒரு புடி அவள் தான் கொடுத்தேன், அவள் ஒய்ஃபு கூட இன்னொரு புடி சாப்பிடாதேன்னு சொன்னான். ஆனால் ஒரு புடி அவள் சாப்பிட்டதுக்கே எனக்கு இவ்வளோ பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா வச்சு என்னோடய கஷ்டத்தை தெரிஞ்சு அவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை ரொம்ப வணங்கி அவர் தெய்வமாக நினச்சி அவர் வணங்கியிருந்தாராம். அப்படி வந்து குசேலனோட கிருஷ்ண பரமாத்மா வந்து யார் யாருக்கு எப்பப்போ செய்யணும், என்னென்ன செய்யணும், கஷ்டத்தில் என்ன செய்யணும் எல்லாம் அவருக்கு கிருஷ்ணருக்கு தெரியுமா. யாருக்கு? கிருஷ்ணர் யார்?
கிருஷ்ணன் மகாராஜா.
கிருஷ்ணர் யார்? மகாராஜாவோட அவர் தெய்வம் இல்லையா? கிருஷ்ணர் பல அவதாரங்கள் அவதாரங்கள்ல பல லீலைகள் பண்ணியிருக்கார்.
ஆமா.
அதில் வந்து அவர் ஒரு புடி அவ்வளோ.